அன்பான பக்தர்களே, ஆதி காலத்தில் இசையால் பல அதிசயங்களும் அற்புதங்களும் செய்ததோடு மட்டுமல்லாமல் இசையால் உயிர் பெற்றவர்களையும் அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். இத்தகைய சக்தி இசைக்கு எப்படி வந்தது என்று பார்த்தால் இன்னும் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. யார் தூய பக்தியோடு தவசக்தியோடு இறைவனை மையமாக வைத்து மனம் உருகிய பிரார்த்தனையோடு பாடுகின்றார்களோ அத்தகைய இசையில்தான் அதிக சக்தி இருக்கின்றது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். இத்தகைய இசை இந்த காலத்தில் இருக்கின்றதா என்றால் அதுவும் சவாலான காரியம். காரணம், காசுக்காக பலர் பாடுகின்றனர், ஆனால் கடவுளுக்காக சிலர் மட்டும்தான் பாடுகின்றனர். அதேபோல் பகவானை மையமாக வைத்து பஜனை பாடி செல்லும் பொழுது பலர் விளையாட்டாக பார்க்கின்றனர். அதே போன்று பணத்துக்காக பாடுகின்றவர்களை விலை கொடுத்து பார்க்கின்றனர். இத்தகைய இசையினால் மனங்கள் கெட்டு விடுகின்றன, பல மனிதர்களுடைய வாழ்க்கையும் கெட்டு விடுகின்றன. அதனால் அன்பான பக்தர்களே, யார் இறைவனை மையமாக வைத்து தினசரி எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சிரத்தையோடு தூய பக்தியோடு பாடுகின்ற இசைக்கு அதிக சக்தி உண்டு, அதிக ஆற்றல் உண்டு என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். உதாரணமாக இத்தகைய இறை சக்தியின் மூலம் இறைவனும் பணம் பொற்காசுகளை பெற்றனர். ஏன் இறை இசையின் மூலம் பல நோய்களை குணப்படுத்தினர். ஏன் இறை இசையின் மூலம் இயற்கையே மாற்றி இசைக்கு சக்தியுள்ளது என்பதை நிரூபித்து காட்டுகின்றனர். இதை காட்டிலும் மேலாக இறை இசையலால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியும் என்பதை நிரூபித்தும் காட்டினர். அப்படி என்றால் இறை இசையால் பணம் பெற முடியுமா, பொற்காசுகள் பெற முடியுமா என்ற சந்தேகம் இன்றும் சில பக்தர்களுக்கு இருக்கின்றது. அன்பார்ந்த பக்தர்களே, இறை இசையால் முடியாதது எதுவுமே இல்லை என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அதோடு அடியார்கள் எல்லோரும் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் பகவானிடம் பணம் கேட்டதில்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த பணம் என்றாலே ஒரு நிகழ்வு வருகின்றது. ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியானது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி முடிந்துவிட்டது. அங்கு வேலை பார்க்கின்ற பக்தர் ஒருவர், சுவாமிஜி பக்கத்தில் என்னுடைய வீடு இருக்கின்றது, அங்கு என்னுடைய பூஜை அறை சிறிய ஆர்த்தி காட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் அந்த பக்தருடைய வீட்டிற்கு சென்றிருந்தேன். பூஜை அறையில் ஆரத்தி காமித்து முடித்தவுடன் அந்த பக்தர் சொல்கின்றார், சுவாமிஜி நீங்கள் தான் நியாயமான கருத்தை வழங்க வேண்டும். அவர் சொல்கின்றார், நானோ பகவானிடம் புத்தியை கொடு, படிப்பை கொடு, உடம்புக்கு சக்தியை கொடு என்று வேண்டுகின்றேன். இந்த பக்கத்தில் இருக்காரே என்னுடைய மனைவி, அவர் பணத்தை கொடு, நகையை கொடு, சொத்து கொடு என்று சொல்கின்றார். இவற்றில் எந்த பக்தி சிறந்த பக்தி என்று அந்த கணவர் கர்வத்தோடு கேட்கின்றார். கணவர் பேசியதை பார்த்ததும் அவர் மனைவியை பார்த்து கேட்கின்றேன், என்னம்மா இது? சுவாமிஜி நீங்களே சொல்லுங்கள், யாராருக்கு எது எது இல்லையோ அதைத்தான் கடவுளிடம் கேட்க முடியும். அவருக்கு புத்தி இல்லை, புத்தியை கேட்கின்றார், படிப்பு இல்லை, படிப்பை கேட்கின்றார், சக்தி இல்லை, சக்தியை கேட்கின்றார். இந்த மூன்றும் என்னிடம் இருக்கின்றது. என்னிடம் இல்லாதது நகை, பணம், சொத்து, அதைத்தானே கேட்க முடியும். சொல்லும் பொழுது நான் என்ன சொல்லுங்க, நீங்கள் பிரேயர் என்ற தலைப்பில் நான் நன்றாக பேசியுள்ளேன். அதில் பிரார்த்தனையால் வரும் சங்கடங்கள் இந்த தலைப்பிலும் பேசியுள்ளேன். அதை பார்த்து கேட்டு புரிந்து கொள்ளுங்கள் என்று நான் அந்த இடத்தை விட்டு தப்பித்துக் கொண்டேன். காரணம் என்னவென்றால், பணத்தை பகவானிடம் கேட்கலாமா அந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம் வருகின்றது. ஆதி காலத்தில் அடியார்கள் ஆலய சேவைக்காகவும் அன்பர்களுடைய தர்ம தானத்திற்காகவும் பகவானிடம் பணம் பொற்காசுகள் கேட்டனர். ஒரு ஊரில் சிவபாதர் என்பவர் வசித்து வருகின்றார். அந்த ஊரில் ஒரு ஆலயம் பாலடைந்து கிடக்கின்றது. பூஜைகள் சரிவர நடக்கவில்லை. அதை சரி செய்வதற்காக தன்னுடைய மகனிடம் திருஞான சம்பந்தரிடம் கேட்கின்றார், அந்த ஆலயத்திற்கு ஏதாச்சும் ஒரு வழிவகை செய் என்று அப்பா தன் மகனிடம் கேட்கும் பொழுது அவர் திருவாவாடுதுறை என்ற ஆலயத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று பகவானை நோக்கி இடரினும் தளரினும் எனதுரு நோய் என்று தொடங்கக்கூடிய பாடலை மனம் உருகி பகவானை பாடும் பொழுது பகவான் அவர்களுக்கு பொற்காசுகளை கொடுக்கின்றார். அந்த பொற்காசுகளை கொண்டு ஆலய திருப்பணியை நடத்துகின்றனர். அதே போன்று காலடியில் வசிக்கின்ற ஆதி சங்கராச்சாரியருடைய வாழ்க்கையிலும் ஒரு நிகழ்வு நடக்கின்றது. ஆதி சங்கராச்சாரியர் பிச்சாம் தேகி என்று ஒரு வீட்டிற்கு செல்கின்றார். அங்குள்ள அம்மையார் உலர்ந்த நெல்லிக்கனியை கொடுக்கின்றார். அந்த உலர்ந்த நெல்லிக்கனியை வாங்கிய சங்கராச்சாரியார் அவர்கள் அந்த அம்மையாருடைய வறுமையை பார்க்கின்றார். அந்த வறுமையை போக்குவதற்காக வரலட்சுமியை நோக்கி கனகாதர ஸ்தோத்திரம் என்ற ஸ்தோத்திரத்தை பாடும் பொழுது அந்த மகாலட்சுமியானவள் ஏராளமான தங்க நெல்லிக்காயை கொடுத்ததாக வரலாறு கூறுகின்றது. அதே போன்று சுந்தர பெருமான் அடியார் அவர்கள் பகவானிடம் கேட்கின்றார், என்னுடைய மனைவி பரவையார் அவர்கள் தானம் தர்மம் செய்வதற்கு பொன்னும் பொருளும் கேட்கின்றார். பகவானே, நீதான் வழிவகை செய்ய வேண்டும் என்று திரிவோண கந்தர் துளி என்ற இடத்திற்கு சென்று அங்குள்ள சிவபெருமானிடம் நெய்யும் பாலும் என தொடங்கக்கூடிய பாடலை பாடுகின்றார். பாடும் பொழுது சுந்தரருக்கு தேவையான பொன்னும் பொருளும் பகவான் கொடுத்து தான தர்மத்தை அவர்கள் நிறைவேற்றுகின்றனர். அதே போன்ற ஆதி காலம் முதல் இந்த காலம் வரை ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. அது என்ன பிரச்சனை என்றால் குழந்தை பாக்கிய பிரச்சனை. இந்த குழந்தை பாக்கிய பிரச்சனையும் இறை இசையால் சரி செய்தார்கள். ஒரு ஊரில் கலப்பலார் என்ற சிவனடியார் வாழ்ந்து வருகின்றார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவர் திருவெண்காடு என்ற ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் எழுதப்பட்ட பாடல்களை படிக்கின்றார். அந்த பாடல் திருஞான சம்பந்தார் பாடப்பட்ட பாடல். அந்த பாடலை பாடினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அங்கு எழுதப்பட்டுள்ளது. அந்த பாடலை மனப்பாடம் செய்து தினசரி கலப்பலார் அவர்கள் அந்த சிவபெருமானை பாடிய வண்ணம் இருந்தார். இதன் காரணமாக அவருக்கு தெய்வீக குழந்தையான மெய்கண்ட தேவர் பிறக்கின்றார். இவர் வருங்காலத்தில் ஆதீனங்களுள் தலை சிறந்தவராகவும் திகழ்கின்றார். இத்தகைய பாடல்களை இன்றும் பல பக்தர்கள் பாடி பயனடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் திருவாரூர் பக்கத்தில் திருக்கருக்காவூர் ஒரு இடம் உள்ளது. இந்தியாவில் பல இடங்களிலிருந்து பல பக்தர்கள் அந்த ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்து பலன் பெற்றவனும் இன்றும் இருக்கின்றனர். இசையால் முடியாதது எதுவுமில்லை என்பதை நிரூபிப்பதற்காக இசையானது பல நோய்களை குணப்படுத்துவதில் வல்லவராக ஆதி காலத்தில் இருந்தது.
சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பல வகையான நோய்கள் வருகின்றன. சொறி நோய், மேகம் நோய், படை நோய், அம்மை நோய் என்ற பல நோய்கள் வருகின்றன அவருக்கு. அந்த நோயை போக்குவதற்காக திருத்துருத்தி என்ற ஆலயத்திற்கு சென்ற பகவானிடம் மின்னுமா மேகங்கள் பொழுந்துமலை தருவி என்ற தொடங்கக்கூடிய பாடல்களை பாடுகின்றார். அவ்வாறு பாடியவுடன் அவருக்கு உண்டான நோய்கள் எல்லாம் குணமடைந்து விடுகின்றன. அடுத்து வயிற்று வலி. இந்த வயிற்று வலி வராதவர்கள் யாருமே இருக்க முடியாது. குழந்தை பருவத்தில் பள்ளியில் லீவு போட வேண்டும் என்றால் வயிற்று வலி, அலுவலகத்தில் லீவு போட வேண்டும் என்றால் வயிற்று வலி, சமையல் கட்டில் லீவு போட வேண்டும் என்றால் வயிற்று வலி. இத்தகைய வயிற்று வலி எந்த பாட்டும் குணப்படுத்த முடியாது, எந்த மருந்து மாத்திரையும் குணப்படுத்த முடியாது. ஆனால் உண்மையான வயிற்று வலி வந்தால் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும். உதாரணமாக அப்பர் நாவுக்கரசருக்கு சூளை என்ற ஒரு கடுமையான வயிற்று வலி வருகின்றது. அந்த வயிற்று வலியை குணப்படுத்துவதற்காக தன்னுடைய சகோதரியான திலகவதியை நாடி வருகின்றார். திலகவதி தம்பியை பார்க்கின்றார். இவனுடைய வயிற்று வலியை போக்க வேண்டும் என்பதற்காக திருவாதிகை விராட்டனம் என்ற ஆலயத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று கூற்றாயினவாறு விளக்கிளிர் குடும்பல என்று அந்த பாடலை தொடங்கும் பாடலை பாடுகின்றார். அவ்வாறு தினசரி பாடி விபூதியை எடுத்து வயிற்றில் தடவுகின்றார். தீராத வயிற்று வலியும் தீர்ந்து விடுகின்றது. இவ்வாறு ஆதி காலத்தில் கண்ணோய், சுகப்பிரசவம், விஷம் நீங்குதல், மன அமைதி என்று பல நோய்களை குணப்படுத்திய வண்ணம் அவர்கள் நன்றாக வாழ்ந்து வருகின்றனர். இது மட்டுமல்ல, எந்த பிரச்சனைக்கு எந்த பதிகங்கள் என்று பல பக்தர்கள் தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு அந்த பதிகங்களை பாடி இன்றும் பலன் பெற்றவனும் இன்றும் இருக்கின்றனர். அன்பார்ந்த பக்தர்களே, இறை சக்தி பெற்ற பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஆதி காலம் முதல் இந்த காலம் வரை இந்தியா முழுவதும் இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, இசையால் இயற்கையை வெல்ல முடியுமா என்பதை நிரூபிப்பதற்காக திருக்கடையூர் அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமியாக ஆக்கிய வரலாறு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும்.
அம்பிகையை நோக்கி தன்னுடைய இறை இசையை பாடுவதன் மூலம் அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி காட்டி இயற்கையை மாற்றக்கூடிய வலிமை இறை சக்திக்கு இருக்கின்றது என்பதை நிரூபித்து காட்டினார். அதோடு மட்டுமல்லாமல் அசையாத பொருளையும் அசைக்கும் வல்லமை இறை சக்திக்கு உள்ளது. இதை நிரூபணம் செய்ய திருமறைக்காட்டில் உள்ள ஆலயத்தில் பல ஆண்டுகளாக கதவுகள் மூடிய வண்ணம் இருக்கின்றன. அந்த மூடிய கதவை திறப்பதற்காக திரு ஞானசம்பந்தரும் அப்பரரும் அங்கு செல்கின்றார். அவர்கள் பாடிய பாட்டானது அசையாத கதவும் திறந்து காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய பல அதிசயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி என்றால் சீரும் சிங்கத்தை சிங்காசனமாக மாற்ற முடியுமா என்றால் அதுவும் முடியும். அதை நிரூபித்து காட்டியவர் திருநெல்வேலியில் பிறந்த குமரகுருபரர் ஆவார். குமரகுருபர் சுவாமி அவர்கள் காசியில் இந்து மதத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக அங்கு செல்கின்றார். அப்பொழுது அந்த காசி மாநகரத்தை ஆண்டு கொண்டிருந்த அவுரங்கசீப் மைத்துனர் தரகாக்கரா என்பவர் அரண்மனைக்கு வந்த குமரகுருபருக்கு மரியாதை இல்லாமல் அரியாசனத்தை விட்டு இறங்காமல் இருந்தார். அப்பொழுது குமரகுருபர் சொல்கின்றார், உன்னுடைய அரியாசனத்தை காட்டிலும் என்னுடைய சிங்காசனத்தை நான் கொண்டு வருகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு குமரகுருபரர் துர்கா தேவியை நோக்கி இறை இசையை பாடுகின்றார். பாடி முடித்தவுடன் அம்மையாரிடம், அம்மா, உங்களுடைய வாகனமான அந்த சிங்கத்தை என்னிடம் கொடுங்கள் என்று கேட்கின்றார். அந்த சிங்கம் கர்ச்சிக்கும் பொழுது காசியை அலறுகின்றது. ஏனென்றால் தெய்வீக சிங்கம் அது. அந்த சிங்கத்தை சிங்காசனமாக மாற்றி சிங்கத்தின் மேல் அவர் அரண்மனைக்கு வந்த பொழுது முஸ்லிம் மன்னர் துண்டைக்கானம் துணைக்கானம் ஓடிவிடுகின்றார். இறை இசையால் சீரும் சிங்கத்தையும் சிங்காசனமாக ஆக்க முடியும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியும். இவ்வளவு அதிசயங்களை அற்புதங்களும் செய்ய இறை இசையானது இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியாததா என்ன? அதையும் செய்ய முடியும் என்று நிரூபித்து காட்டினார். தஞ்சாவூரில் திங்களூர் கிராமத்தில் அப்பூதி அடிகளார் வாழ்ந்து வந்தார். அன்பார்ந்த பக்தர்களே, விருந்தோம்பல் என்பது என்ன என்பது அப்பூதி அடிகளாருடைய வாழ்க்கை தெளிவாக கூறியுள்ளது. அந்த அப்பூதி அடிகளாருடைய வீட்டிற்கு அப்பர் நாவுக்கரசர் வருகின்றார். வந்தவுடன் அவரை உபசரிக்க வேண்டும் என்பதற்காக வந்த அடியாரை இன்று மதியம் எங்கள் வீட்டில் உருந்து உண்ண வேண்டும் என்று வேண்டுகின்றனர்.
நாவுக்கரசர் சரி என்று சொல்லிவிடுகின்றார். விருந்துக்கு ஏற்பாடு செய்கின்றது. அப்பூதி அடிகள் தன்னுடைய மகனை கூப்பிட்டு வாழைத்தோட்டத்தில் வாழை இலை அறுத்து வருமாறு கூறுகின்றார். மகன் ஆர்வத்தோடு வாழை இலை இறக்கும் பொழுது அரவம் தீண்டி அங்கே இறந்து விடுகின்றார். அப்பொழுது அப்பூதி அடிகளாரும் மனைவியாரும் அங்கு சென்று மகனை பூமியில் வைத்து மேலே வாழை இலையை போர்த்திவிட்டு இறந்த செய்தி அடியாருக்கு தெரிய வேண்டாம் என்பதற்காக அடியாரை அழைத்து இன்முகத்தோடு புன் சிரிப்போடு அவர்கள் விருந்து படைக்கும் சமயத்தில் நாவுக்கரசர் கேட்கின்றார், எங்கே உன் மகன் என்று கேட்கும் பொழுது அந்த நிகழ்வை கண் கலங்கி சொல்லுகின்றனர். உடனே நாவுக்கரசர் அந்த வாழைத்தோட்டத்திற்கு சென்று அப்பூதி அடிகளுடைய மகனை நோக்கி ஒன்றுகொலாம் அவர் சிந்தை உயிர்பாடி என தொடங்கி பத்துகொலாம் அவர் பாம்பின் கல் பாம்பின் கால் என்று அந்த பாடலை பாடியவுடன் இறந்த மகன் உயிர் பெற்றதாக அங்கு கூறப்படுகின்றது. இறந்த சில நாட்களில் உள்ள மக்களை எழுப்ப முடியுமா, உயிர் பெற செய்ய முடியுமா என்றால் அதையும் நிரூபித்து காட்டினார். கொங்கு நாடு பக்கத்தில் உள்ள அவிநாசி என்ற ஊரில் ஒரு நிகழ்வு நிகழ்கின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவழியாக வந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒரு வீட்டில் மங்கள இசை, பக்கத்து வீட்டில் அமங்கல இசை. இந்த அமங்கல இசை உள்ள வீட்டில் சுந்தர செல்கின்றார். ஏன் எதற்காக அழுகின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள், என்னுடைய மகனை 2 நாட்கள் முன்பாக முதலை முழுங்கிவிட்டது, அவன் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அழுது கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை சொன்னவுடன் அந்த தம்பதியரை கூப்பிட்டு கொண்டு அவர்கள் முதலை முழுங்கிய இடத்திற்கு செல்கின்றனர். அங்கு சென்றவுடன் சுந்தரமூர்த்தி நாயனார் என்றால் மறைக்கேன் எளிமைக்கும் எம்பெருமான் யானையை தொடங்கும் காரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லி காலனையோ என்று ஒரு அற்புதமான இசையை பாடி முதலை வாயிலிருந்து அந்த குழந்தையை பெற்றுத் தருகின்றார். பொதுவாக ஒரு பழமொழி சொல்வார்கள், முதலை வாயில் போனால் முழுசாக வெளியே வராது என்று. அதையும் நிரூபித்து காட்டிய பெருமை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இருக்கின்றது. இறுதியாக நம்ம மயிலாப்பூர் Ramakrishna மடத்திலும் ஒரு அதிசயம் நடந்தது. இந்த Ramakrishna மடம் நம்ம கைக்கு வருவதற்கு முன்பாக அங்கு சிவசேன செட்டியார் ஒரு வாழ்ந்து வந்தார். அவர் சிவனடியார்.
அவருக்கு பூம்பாவை என்ற ஒரு மகள் இருக்கின்றாள். அந்த பூம்பாவையானவர் சிவபக்தி உடையவள், அதோடு திருஞான சம்பந்தன் மேல் பக்தியுடையவள், காதலும் உடையவள். எப்படினாலும் திருஞான சம்பந்தரை மணக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். இவ்வாறு எண்ணத்தோடும் சிவ எண்ணத்தோடும் வாழ்ந்து கொண்ட சமயத்தில் பூம்பாவையை ஒரு பூநாகம் தீண்டி விடுகின்றது. அவர் இறந்து விடுகின்றார். சிவசேன செட்டியாருக்கு இருப்பது ஒரு மகள். மகள் இறந்தவுடன் வேறு வழியில்லாமல் இறந்த மகளை எரித்து சாம்பலையும் எலும்பையும் ஒன்றாக வைத்து ஒரு பானையில் வைத்து விடுகின்றார். சில காலம் கழித்து அந்த வழியாக திருஞான சம்பந்தர் வரும் பொழுது கண்ணீர் மல்க சிவசேன செட்டியார் அவர்கள் சொல்கின்றார், என்னுடைய மகள் எப்போது உங்களை பற்றியும் உங்களை நினைத்து கொண்டிருக்கின்றார், என்னுடைய மகளை நான் இழந்து விட்டேன் என்று கண்ணீரோடு சொல்லும் பொழுது திருஞான சம்பந்தர் அந்த சாம்பலையும் அந்த குடத்தையும் கொண்டு வாருங்கள் என்று சொல்கின்றார். அவ்வாறு அந்த சாம்பலையும் எலும்பையும் எடுத்து வைக்கப்பட்ட பொழுது பகவானை நோக்கி மட்டிடை புன்னையால் காலை மடைமலையே தொடங்கும் என்ற பாடலை பாடி சாம்பலும் எலும்பும் ஒன்று சேர்ந்து பூம்பாவையாக அவர் காட்சி கொடுக்கின்றார். இவ்வாறு இறை இசையால் உயிர் பற்றவர்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோல் சிதம்பரத்தில் தீட்சிதர் மகன் பாம்பு கடித்து இறந்து விடுகின்றார். அந்த வழியாக சரஸ்வதியால் ஆசீர்வாதிக்கப்பட்ட கம்பர் கவிச்சக்கரவர்த்தி அவர்கள் அந்த வழியாக வருகின்றார். வரும்பொழுது தீட்சிதர் மகனை உயிர்ப்பிக்க வேண்டி செஞ்சடையான் புனூர் திருவாபரணமே நஞ்சுடையார் தூர நட என்று அவர் பாடலை பாடுகின்றார். இவ்வாறு இந்த நிகழ்வுகள் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, வட இந்தியாவில் இந்தியா முழுவதும் பல அதிசயங்கள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது துளசிதாசர், ஜக்குபாய், ராமதாசர், பக்தி மீராபாய் போன்றவர்கள் வாழ்வில் பல உயிர்பற்ற நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. இதை பற்றி பக்த விஜயத்தில் மிக அருமையாக கூறப்பட்டுள்ளன. இதற்கெல்லாம் காரணம் வட இந்தியாவில் பாண்டுரங்கனின் பக்தி பரவசமூட்டும் பாடல்களே அதற்கு காரணம். அன்பார்ந்த பக்தர்களே, இப்போது எல்லோரும் நேராக இருங்கள். இப்போ பாடக்கூடிய பாடல்களை எல்லோரும் கைதட்டி பாடுங்கள். அந்த பாண்டுரங்கனின் பக்தி பரவசமான பாடல்களை பாடுவோம். விட்டல்லா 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 ஜெய் ஜெய் விட்டல்லா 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 ஜெய் ஜெய் விட்டல்லா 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 ஜெய் ஜெய்.
பாண்டுரங்க விட்டல்லா ஜெய் ஜெய். பண்டரிநாத விட்டல்லா ஜெய் ஜெய். விட்டல்லா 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 ஜெய் ஜெய். விட்டல்லா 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 ஜெய் ஜெய். ஆப பாந்தவ விட்டல்லா ஜெய் ஜெய். அநாதரட்சக விட்டல்லா ஜெய் ஜெய். ராதா கிருஷ்ண விட்டல்லா ஜெய் ஜெய். Ramakrishna விட்டல்லா ஜெய் ஜெய். விட்டல்லா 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 ஜெய் ஜெய். விட்டல்லா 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 ஜெய் ஜெய். பாண்டுரங்க விட்டல்லா ஜெய் ஜெய். பண்டரிநாத விட்டல்லா ஜெய் ஜெய். ஆவ பாந்தவ விட்டல்லா ஜெய் ஜெய். அநாத ரட்சக விட்டல்லா ஜெய் ஜெய். ராதா கிருஷ்ண விட்டல்லா ஜெய் ஜெய். Ramakrishna விட்டல்லா ஜெய் ஜெய். Ramakrishna விட்டல்லா ஜெய் ஜெய். அன்பான பக்தர்களே, இதேபோல் பகவானை மையமாக வைத்து தூய பக்தியோடு சிரத்தையோடு தினசரி பய பக்தியோடு பாடும் பொழுது இறை இசையால் ஏற்பட்ட அதிசயங்கள் போல் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருடைய வாழ்க்கையில் நல்ல பல அற்புதங்கள் நடந்து என்றும் எப்போதும் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று எப்போதும் வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம் தக்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.